வெங்காய பச்சி போட சொன்னால் வாழைக்காய் பச்சி போடுற, வாழைக்காய் பச்சி போட சொன்னால் வெங்காய பச்சி போடுற. ஆ?
என்னால் போட முடியல, பேசாமல் ஓடி போயிடந்தாண்டா.
அப்படி எதுவுமே வேண்டான்னா நீ ஏன் உன் விருப்பத்துக்கு ஏதாவது ஒன்று போட்டுக்கிற? ஆ? போட முடியலன்னா போட முடியலன்னு சொல்ல வேண்டியது தானே. நான் ஒன்று கேட்டால் நீ ரெண்டு செய்கிற. என்ன? நான் ஒன்று கேட்டால் நீ ரெண்டு செய்கிற, நான் ரெண்டு கேட்டால் நீ ஒன்று செய்கிற.
என்னால் போட முடியல, பேசாமல் போயிடந்தாண்டா.
போட முடியலன்னா அது சொல்லியிருக்கலாம், வெயிலில் போட முடியாதுன்னு.
தலை மாதிரி ஊற்றி போயிடுவாமா.
ஆ, என்னால் வெயிலில் போட முடியாது. என்ன?
இந்த சோறுக்கு சாயந்தரத்தில் ஏதோ போடு கடிச்சிக்கின்னா ஆகும். இந்த வெயிலில் போட போட வேர்த்து ஊற்று போட முடியல, ஒன்றும் முடியல. என்னையே இப்படி ராவடி பண்ணுற?
நைட்டில் போட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டான்னு சொல்ல வேண்டியது தானே.
ம்
ஏன் நான் சொன்னேன்ட்டு நீ போடுற?
போடலினா நான் மட்டும் கேட்டால் ஏதாச்சும் போட்டு தரலான்னு பேசுகிற.
நான் சொன்னதை மட்டும் நீ ஏன், நான் சொன்னால் நீ ஏன் வந்து போடுற? தேவை பிடிக்கலன்னா விருப்பம் இல்லைன்னா விட்டுருணும். ஏன் வழுக்க டைம் போட்டு அது யார் சாப்பிட்றது? அது நல்லாவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
சாப்பிட்டா சாப்பிட்டு, சாப்பிடலாம் எடுத்து நாய்க்கு போடு.
நாய்க்கு தான் போட போகிறேன் இப்போ. தான் நாய்க்கு தான் போடணும்.
நல்லா பூனை ஓடத்துக்கும் போடு, தூக்கி போடு.
அதுவும் திங்காது. நீ போடுறது பூனையும் திங்காது, நாயும் திங்காது.
அப்போ நீ திங்க மாட்டேன்.
நானே திங்காத பட்சத்தில் நாய் பூனைலாம் எப்படி திங்கும்?